இந்த போதும் ஒன்று இருந்துட்டு இப்போ ரொம்பவே ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் மல்லியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுவும் ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் இங்கே இந்த வீட்டில் இருக்கிறதுக்கான காரணம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு சான்ஸ் வராமையா போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க இவ்வளோ வேகத்தோட இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம மல்லியை கொல்றது கூட வந்து பார்த்தீங்கன்னா தயங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அதாவது கட்டின பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது தானே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, செத்து போயிட்டா பண்ணலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் தான் இவங்க 3 பேரும். அதுலயும் இந்த ராட்சசி கொடூரமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்றுட்டு இருக்கா இல்லையா, அவ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்றதுக்கு காத்துட்டு இருப்பா. இப்போ 3 பேருமா சேர்ந்து நம்ம மல்லியை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல மாசன்றி கொடுத்த நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட அம்மா கிடையாது, சித்தி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடையும் பயங்கர ஆத்திரத்தோடையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பேசிட்டு இருக்காங்க. இங்க நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை சித்தி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு இந்த போதுமோன் கூட வந்து பார்த்தீங்கன்னா சரியான சண்டை போட்டிருக்காங்க. சபாஸ் சரியான போட்டி அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வராதவங்க, அதாவது மேலே இருந்து நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, கீழே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ரஞ்சிதா ஒரு பக்கம், ஒரு பக்கம் ராஜேஸ்வரி ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போதும் ஒரு பக்கம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வாங்குறது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு இந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உட்காந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் இதில் ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான சம்பவம் நடந்துதான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் அவ்வளோ பெரிய அதாவது போலீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு இப்போது தாலி வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கிறதுக்காக முயற்சி பண்ண தான் நம்ம விஜய்க்கு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சொல்கிறதுக்கு, இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்றது எல்லாத்தையுமே முடிவு பண்ண வேண்டியது என்ன, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் தான் இருப்பா, அவள் என்னோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா போதும் ஒன்று அப்படியே வாய் அடைச்சி போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் வாயை மூடிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடறா. ஏன்னா விஜய் சொன்னதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்பீல் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டாங்க, இந்த வீட்டில் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க, நான் தாலி கட்டின பொண்டாட்டி அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்படி எல்லாமே வந்து சொல்லும்போது சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. இப்போது இந்த போதுமோன் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ராஜேஸ்வரி பேசலாம். ஏன்னா ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பேசலாம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இடம் கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. மல்லி இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாங்க. இப்படி எல்லாமே நல்லபடியா போயிட்டுருக்கு. மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, என்னதான் இந்த வாழ்க்கை வேணான்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி வேற வாழ்க்கைக்குள்ள போகணும்னு வந்து நினைச்சாலுமேங்க, கூட இருக்கவங்களும் அந்த விதியும் வந்து பார்த்தீங்கன்னா விடல. நம்ம மல்லிய விஜய் கூட சேர்த்து வச்சிருச்சு. இதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா இருந்தா மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழ கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடந்தது கொஞ்சம் விருப்பு வெறுப்பின்றி நடந்திருந்தாலுமே கூட, அந்த ஒரு கல்யாணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் யாரெல்லாம் தெரிவிக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழ தெரிவிச்சுட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.